Hi friends, welcome to Sai Meenu's kitchen. நம்ம இன்றைக்கி vazhakkai poriyal எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சூடாக வச்சுருக்கிறேன். வாழைக்காயில் வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு முக்கால் பாகம் வந்து வாழைக்காய் வந்து வேகணுங்க, அது வரைக்கும் போதும். இதில் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு முக்கால் பாகம் வேக விட்டுறலாம். அடுத்து இந்த சைடு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் கட் பண்ணது, இது ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும் அந்த அளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முறி அளவு தேங்காய் வந்து துருவுனது சேர்த்துட்டு அது கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து இதில் சின்ன ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா ஓரளவு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த டைமில் காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது வந்து வதக்கிக்கலாம். இந்த அளவு போதும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்து அந்த வாழைக்காவை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். இப்போது பல்ஸ் மோடில் நான் போட்டு இதை அரைச்சி வச்சுருக்கிறேன். அடுத்து வேறொரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டிருக்கிறேன். அது நல்லா ஃப்ரை ஆகணும். அது ஆன பிறகு நம்ம வாழைக்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் வந்து சேர்த்துட்டு அதில் ஈரம் இருக்கும், அந்த ஈரம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் நம்ம சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸ் மோடில் போட்டு தான் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான vazhakkai poriyal ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.